Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இவ்வளோ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இது கலருக்கு பிஞ்சாப் அளவுக்கு கேசரி பவுடர் சேர்த்துங்க. வாசனைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கொதி வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். அதில் இந்த மாதிரி பெரிய ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை எடுத்து அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நெய்யில் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. கடலை மாவு வந்து கருகக்கூடாது, அது மாதிரி கலரும் சேஞ்ச் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இப்போ வந்து கரெக்டான பதம். இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்சுருக்க சுகர் சிரப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுடுங்க. பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் திக்காகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இருக்கிற தண்ணி எல்லாமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சொல்ல டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது நல்லா மாவு எல்லாம் தண்ணியை உறிஞ்சிட்டு நல்லா திக்காயிட்டு வந்துடும். கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் போல் முந்திரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா alva பதத்துக்கு நல்லா திரண்டு வரும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் latchuma's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்தே நம்ம ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஒரு கோதுமை மாவு alva தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் வெல்லத்துக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெள்ளை தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ ஒரு பேனில் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதும் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். alva ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம் மாவை. பாருங்கள், இப்போ மாவே ஓரளவுக்கு நல்லா கம்மியான மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நல்லா வாசனை கம கமன்னு. இந்த சமயத்தில் நம்ம வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரைசல் பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. இது தூசி மண் இல்லாத வெள்ளை வெல்லம், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ மீதமுள்ள வெள்ளைக்கரைசலும் சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு அப்போ தான் கட்டி எதுவும் வராது. நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். கொஞ்ச நேரத்துலையே நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதெல்லாம் வாசனைக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கலருக்கு கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ ஓரளவுக்கு நெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா செய்கிறதுக்கு மொத்தமாகவே ஒரு பத்து நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். பாருங்கள், நெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையில் கோதுமை alva ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.